எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தை தமிழ்நாடு எந்த இடத்துல கோட்டை விட்டதோ அந்த இடத்தையெல்லாம் உங்களை மாதிரி எங்கெல்லாம் கால்கள் கிடைக்குதோ அந்த கால்களையெல்லாம் விழுந்து விழுந்து பதவிக்கு வந்தவன் நினைக்கிறீங்களா? வெட்டித்தனமா அருவுகட்ட முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிற உங்களை நினைச்சா தமிழ்நாடு காரி ஆளுநர்களுக்கு கடிவாளத்தை போட்டு கொடுத்ததுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசியல் அறிவும் துணிச்சலும். துணிச்சலாக ஒன்றிய பாஜக அரசு எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய உரிமையும் அதனுடைய குரல் வளையும் நெருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திமிரி எழுந்து நானா கூட்டணியா சாச்சா அதுவும் பாஜகவுடைய அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஊழ உதார் விட்டுவிட்டு நீ கூட்டணி பேசதானே போற, அதுக்கு கூட என்னமோ பெரிய குற்றம் நடக்கிற மாதிரி வந்துட்டு கால் மாறி கால் மாறி ராசிபுரத்துல இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் அதிமுக கூட்டணி வச்சதுக்கு அப்புறமேட்டு படு கேவலமா பேசி இருக்கிறாரு. பூ வந்து என்னைக்கு இலைக்கு மேலதான் இருக்கும், பூக்கு கீழே தான் இலை இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா உண்மைனாக்கா ரெண்டுமே சூரியனோட வெப்பத்துல காஞ்சி போகும்போது அதை தூக்கி குப்பையில தான் போடுவாங்க. பி ராமலிங்கம் கூட உங்களுடைய அதிமுகவை இன்னைக்கு வந்து ரெட்டலையே எச்சையில மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு அதிமுகவை வந்துட்டு பாஜக என்ற கரையான் வந்துட்டு செல்லரிச்சிட்டு இருக்குது. முதுகெலும்பில்லாத அடிமை எடப்பாடி பழனிசாமி, நீ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்து பேசுவதற்கு எந்த விதத்தில் அருகதையும் யோகியதையும் இல்லாத நபர். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாத நபர் வந்துட்டு அரசியல் இருந்தாக்கா அவரால் அரசியல் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போகும் அப்படின்றதுக்கு தவளப்பாடியார் அடிமை எடப்பாடி பழனிசாமி தான் அதற்கு மிகச்சிறந்த உதாரணம். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல்ல எந்த ஒரு விஷயமும் தெரிந்து கொள்ளாம எது உரிமை எது வந்துட்டு பணிந்து போவது அப்படின்றதுக்கான அர்த்தம் எதுவுமே தெரியாம எவனோ ஒரு அறவேக்காடு முட்டா பையன் எழுதி கொடுத்தத அப்படியே அதை எடுத்துக்கொண்டு பேசக்கூடிய ஒரு தற்கூரியாக, குறிப்பாக பாஜகவோட மவுத் பீஸாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறித்து தேர்தல் நெருங்கி வர ஒரே காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுனால வந்துட்டு ஆஹ் முதல்வர் மு க ஸ்டாலின் வந்துட்டு தூக்கத்தை இழந்து விட்டார் அப்படின்னு வந்து கதை கட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். உண்மையிலேயே வந்துட்டு அந்த கூட்டணி எப்படி அமைந்தது, அவருடைய சம்பந்தி வீட்டுக்கு ரெய்டு அனுப்பி பணிய வைத்தாங்க.
இப்படி தற்கொலைத்தனமாக பேசிக்கொண்டு அறிக்கை விட்டு கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி சுயமரியாதையோடு தமிழ்நாட்டை வந்துட்டு மீட்டு உருவாக்கம் செய்து, அதாவது வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தை தமிழ்நாடு எந்த இடத்துல கோட்டை விட்டதோ அந்த இடத்தையெல்லாம் சரி கட்டி தமிழ்நாட்டை தலை நிமிர்ந்து வைக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு பாஜகவுக்கு அவர் பயந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அறிவே இல்லாத மாதிரி அவருடைய பேச்சும் அவருடைய அறிக்கைகளும் வந்துட்டு இருக்குது. குறி வரப்போற மே மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடக்குது. இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இருபத்தி மூணாம் தேதி மாலை கிளம்பி போய் இருபத்தி நாலாம் தேதி அந்த கூட்டத்தை கலந்துக்கிட்டு அன்னைக்கு மாலையே கிளம்பி வரதா வந்துட்டு அரசு உடைய இதுல வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது வந்துட்டு திமுக தரப்பினருக்கு திமுக ஆதரவாளர்கள் மீது அமலாக்கத்துறை வந்துட்டு சில ரெய்டுகள் வந்து நடக்குது. அந்த ரெய்டுகளுக்காக பயந்து போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தலைமை நடக்கிற கூட்டத்துக்கு வந்து கலந்துக்க போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஊழ உதார் விட்டுட்டு இருக்கிறார். ஆனா அதுக்கு தரமான பதிலடியை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அதாவது செவுட்டில் அறைந்த மாதிரி பதில வந்து கொடுத்திருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து என்ன உங்களை மாதிரி எங்கெல்லாம் கால்கள் கிடைக்குதோ அந்த கால்களையெல்லாம் விழுந்து விழுந்து பதவிக்கு வந்தவன் நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் களத்துல நின்று மிசா போன்ற கொடுமையான காலகட்டங்களை கடந்து வந்து அப்ப அதுக்கு அப்புறமேட்டும் பலவிதமான அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்கொண்டு அதன் பிறகு வந்து பல கலைஞரின் மகனாக இருந்தாலும் ஒரு சாதாரண தொண்டன் அரசியல்ல வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து நெருக்கடிகளை வந்துட்டு எதிர்கொள்வாரோ அத்தனை நெருக்கடிகளை எதிர்கொண்டுதான் இன்னைக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சரா வந்திருக்காங்க. உங்களை போன்ற எவருடைய கால்களையும் விழுந்தோ அல்லது வந்து அதான் எனக்கு எப்பவுமே விழுந்துட்டு இருக்கிறது ஒரு கால் இருக்கணும், அந்த கால்களை விழுந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறதே எனக்கு சுகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்துட்டு எந்த அதாவது உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் அப்படின்ற திராவிட இயக்கத்துடைய முழக்கத்தோடு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக வந்துட்டு தொடர்ந்து தன்னுடைய உரிமை குரலை வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொண்டீங்க. அப்பெல்லாம் அந்த அந்த கூட்டத்தை நீங்க பேசுனீங்களா என்னன்னு கூட தெரியாது. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் ஒன்றிய நிதி அமைச்சர்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஜால்ரா போட்டுட்டு வந்த நீங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்துல கலந்துகிட்டாருன்னு சொன்னோடனே ரெய்டுக்கு பயந்துட்டாருன்னு சொல்லிட்டு வெட்டித்தனமா அறுவுகட்ட முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிற உங்களை நினைச்சா தமிழ்நாடு காரி துப்புது. ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து வெளிப்பட ஏன்னா பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல சேர தமிழ்நாடு வந்துட்டு கையெழுத்து போடலைனாக்கா தமிழ்நாடு அரசு பள்ளிகளுக்கு சேரக்கூடிய நிதியை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒன்றிய அரசு வந்து பிடிவாதம் பிடித்து கொண்டே இருக்குது. இப்பொழுது அந்த நிதியை வந்து விடுவிக்கிறதுக்கு சட்ட போராட்டத்தை தொடங்கி இருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் எதிர்கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் ஆளுநரை வைத்துக் கொண்டு கொட்டம் அடித்து கொண்டு மக்கள் நலத்திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதுக்கு எல்லாம் சமட்டி அடைய சட்டத்தின் மூலியமாக வாங்கி கொடுத்த இன்னைக்கு எல்லா மாநிலங்களிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கான உரிமைகளை மீட்டெடுத்ததோடு இல்லாம ஆளுநர்களுக்கு கடிவாளத்தை போட்டு கொடுத்ததுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசியல் அறிவும் துணிச்சலும். ஆனா இந்த எதுவுமே இல்லாம கூல கும்பிடு போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு தன் உங்களுடைய ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்களுடைய ஆட்சி காலத்தை தமிழ்நாட்டுக்கு எதிராக பலவிதமான கெடுதல்கள் தான் பண்ணீங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது உங்களுடைய நிர்வாக திறமையின்மை காரணமாக என்னாச்சு, அங்க வந்து துப்பாக்கி சூடே நடத்தப்பட்டது. கடைசியில் அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க, நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன கேடு கெட்ட துப்பு கெட்ட ஆட்சி நடத்தின நீங்க துணிச்சலாக ஒன்றிய பாஜக அரசு எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய உரிமையும் அதனுடைய குரல் வலையும் நெருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திமிரி எழுந்து ஒன்றிய பாஜக அரசனுடைய ஆணவத்திற்கு சட்டத்தின் மூலமாகவும் மக்கள் இயக்கங்களின் மூலமாகவும் திருப்பி எகிரி அடித்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்துல எதுக்காக கலந்துக்க போறேன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நியாயமான நிதியை உரிமையோடு கேட்டு வாங்குறத என்னுடைய வேலையை தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்களை போன்று உங்க சம்மந்தி வீட்டுல ஒரே ஒரு ரெய்டு விட்ட உடனே புலிகேசியா மாறி வெள்ளக்கொடியை எடுத்துக்கிட்டு போய் கூட்டணி அமைச்சிங்க, அந்த மாதிரி கேடுகெட்ட வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். வெளிப்படையா சொன்னாக்கா கலைஞரின் மகன் அதே துணிச்சல் அதே தெளிவு, எந்த இடத்துல வந்துட்டு உரிமைக்கு குரல் கொடுக்கணுமோ அந்த இடத்துல வந்துட்டு போய் நேரடியாக கேட்டு வாங்க வேண்டியதான். அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நம்ம மாநிலத்துக்கு சேர வேண்டிய நியாயமான உரி-, ஏன்னா தமிழ்நாட்டு தான் அதிகமான ஜிஎஸ்டி வரி மூலயமாக ஒன்றிய அரசுக்கு அதிகமாக வரியை கட்டிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு சேர வேண்டிய நியாயமான அந்த வரி பகிர்வை உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் போன்ற மாநிலங்களுக்கு எடுத்து ஒன்றிய அரசு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறவர் தான் இப்பொழுது இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் அதையே தான் வலியுறுத்த போறாரு. ஆனா உங்களை போன்று ரெய்டுக்காக பயந்து, அது சம்மந்தி விட்டு ரெய்டுக்காக பயந்து, அதாவது மடியில கனம் இல்லைனாக்கா வழியில பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கும் உங்களோட அமைச்சரவையில இருந்த எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா உடம்பு முழுக்கமே ஊழல் கணம் இருக்கிறதுனால எப்படா பாஜக வந்துட்டு நம்மளை வந்துட்டு தூக்கி போட்டு மிதிச்சிருமோ உள்ள தள்ளிடுமோன்னு சொல்லி பயந்துகிட்டு உடனடியாக உங்க சம்மந்தி வீட்டுல ரெய்டு விட்டோடனே வேகமா போயிட்டு அது கார் மாறி கார் மாறி போய் ரெய்டு இது வந்துட்டு அமித்ஷாவை பார்த்து கூட்டணி வைக்கிறீங்க. அப்ப டெல்லியில வந்துட்டு உங்க செய்தியாளர்கள் என்ன கேட்டாங்க, நீங்க எதுக்காக டெல்லிக்கு வந்தீங்கன்னாக்கா கூட்டணி வைக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, ஆஹ் நானா கூட்டணியா, சாச்சா அதுவும் பாஜகவுடைய அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஊழ உதார் விட்டுவிட்டு அன்னைக்கே வந்து திருட்டுத்தனமாக, அதாவது கொலகார கொள்ளக்கார பாலியல் பலாத்காரம் பண்ணவங்க கூட தப்பிச்சு போறது கார் மாறி போவான். ஐயோ நீ கூட்டணி பேசதானே போற, அதுக்கு கூட என்னமோ பெரிய குற்றம் நடக்கிற மாதிரி வந்துட்டு கார் மாறி கார் மாறி திருட்டுத்தனமாக அமித்ஷாவை சந்தித்து அவங்களோட கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுகவை அளிக்கின்ற கேடுகட்ட வேலையை செய்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, துப்பு கெட்ட நீங்க போய் வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறித்து இப்படியெல்லாம் பேசுவது ரொம்ப கேவலமானது, கேலிக்குரியது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு ஆளுமைன்னு ஒண்ணு கிடையாது. தமிழ்நாட்டையே அதிக காலம் ஆட்சி செய்த கட்சி எதுனாக்கா அது அதிமுக தான். அந்த அதிமுகவை இன்னைக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர், ஒன்றிய தலைவர்கள், ஏன் வார்டு ஆட்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவை மிரட்டுறாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தே எந்த தேர்தலையும் நின்று ஜெயித்தது கிடையாது. அவங்க வந்து ரெட்டையின் மேல வந்துட்டு தாமரை மலருன்னு சொல்றாங்க. அதுக்கும் ஒரு படி போய் ராசிபுரத்துல இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் அதிமுகவை கூட்டணி வச்சதுக்கு அப்புறமேட்டு படு கேவலமா பேசி இருக்கிறாரு. ஆமாங்க, பூ வந்து என்னைக்கு இலைக்கு மேலதான் இருக்கும், பூக்கு கீழே தான் இலை இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா உண்மைனாக்கா ரெண்டுமே சூரியனோட வெப்பத்துல காஞ்சி போகும்போது அதை தூக்கி குப்பையில தான் போடுவாங்க. அதுதான் யதார்த்தமா இருக்கும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த கே பி ராமலிங்கம், இந்த கே பி ராமலிங்கத்துக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் உயிரோட இருந்த போது, குறிப்பாக எம்ஜிஆர் அவருடைய இறுதி ஊர்வலத்துல கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா அம்மாவை அந்த ராணுவ வண்டியில இருந்து தள்ளிவிட்டதுக்காக அவங்கள மனசுல வைத்து கொண்டு முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமேட்டு கே பி ராமலிங்கத்திற்கு சென்னையில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கவனிப்பை கொடுத்து ஆஹ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கவனிப்பெல்லாம் ராசிபுரம் தொகுதி முழுக்க, ஏன் நாமக்கல் மாவட்டம் முழுக்கவே அங்க இருக்கிற எல்லா மக்களும் தெரியும். ஏன் கே பி ராமலிங்கம் இருக்கக்கூடிய வி நகர் கோனேரிப்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இருந்த கே பி ராமலிங்கம் கூட உங்களுடைய அதிமுகவை இன்னைக்கு வந்து ரெட்டலையே எச்சையல மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. அதை கூட கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லாத நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறித்தெல்லாம் பேசுவதற்கு உங்களுக்கு துளியும் அருகதை இல்லை. அதனால அடிமை எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுடைய வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய அரசியலுக்கு நல்லது. இப்பொழுது திமுகவுல திமுகவுடைய தலைமையாகட்டும், திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்களாகட்டும், திமுக தொண்டர்கள் வந்துட்டு திமுக கூட்டணி கட்சி தொண்டர்கள் எல்லாருமே நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, தமிழ்நாட்டுக்கு திமுக எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அதிமுக தேவை வந்துட்டு இருக்குது, அதிமுகவும் முக்கியம். அதனால ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆளுமையின்மை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அதிமுகவை வந்துட்டு பாஜக என்ற கரையான் வந்துட்டு செல்லரிச்சிட்டு இருக்குது. இதை வந்துட்டு தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு அது உங்க கட்சி மீட்கிறதுக்கான வேலையை பார்க்கறத விட்டுட்டு முதுகெலும்பில்லாத அடிமை எடப்பாடி பழனிசாமி நீ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்து பேசுவதற்கு எந்த விதத்துல அருகதையும் யோகியதையும் இல்லாத நபர். ஆகவே உங்களுடைய வாயை பொத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.